Tamil Mandhira Kadhaigal.
என்னது, 100 மீன்கள் ஒரே நாள்ல காணாமல் போச்சா? கொக்கு நல்லவனா கெட்டவனா? இந்த புதிரை ஒரு சின்ன நண்டு தான் தீர்வு கண்டுச்சு. யாருடைய புத்திசாலித்தனம் ஜெயித்தது? வாங்க, அந்த கதைக்குள் பறந்து செல்லலாம். கதை: நண்டு vs கொக்கு. ஒரு அழகான குளத்தில் மீன்கள், ஆமைகள், நண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்தன. அங்கே ஒரு வயோதிக கொக்கு இருந்தது. மீன் பிடிப்பது அவளுக்கு சிரமம். அடடா, மீன்களை ஏமாற்றி சுலபமாக தின்ன ஒரு சூப்பர் திட்டம் வேண்டும் என்று கொக்கு நினைத்தது. கொக்கு கரையில் சோகமாக ஒற்றை காலில் நின்று தலையை தொங்க வைத்தது. ஒரு மீன் கேட்டது, என்ன கொக்காரே, ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? கொக்கு பொய் சொன்னது, ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது. இன்னும் சில நாட்களில் இந்த ஏரி முழுவதும் வற்றிப் போய்விடும். மீன்கள் உங்களை எல்லோரையும் பிடித்துச் செல்வார்கள். மீன்கள் பயந்த முகத்துடன், தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினர். கொக்கு கூறியது, நான் உங்களை ஒரு பெரிய குளத்திற்கு கொண்டு செல்லுவேன். மீன்கள் இரண்டிரண்டு கொக்கியின் முதுகில் ஏறி பயணத்தை தொடங்கினர். கொக்கு மீன்களை கவ்விக்கொண்டு சிறிது தூரத்தில் உள்ள பாறையின் மீது இறங்கியது. இந்த கொடிய செயல் தினமும் நடந்தது. ஒரு புத்திசாலி நண்டு, கொக்காரே, என்னையும் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டது. கொக்கு எண்ணியது, இன்று நண்டு சாப்பிடலாம். கொக்கு மீன்களை தின்னும் பாறைக்கு பறந்தது. கீழே குனிந்து பார்த்த நண்டு அதிர்ச்சி அடைந்தது. மீன்களின் முட்கள் சிதறிக் கிடப்பதைக் கண்டது. ஓகோ, இதுதான் உன் சூழ்ச்சியா கொக்கே என்று நண்டு கொக்கியின் கழுத்தை கடித்தது. கொக்கு வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்து செத்துப் போனது. புத்திசாலி நண்டு வெற்றி பெற்றது. நீதி: ஆபத்து வரும்போது யாரையும் நம்பாமல் உன் புத்தியை உபயோகி. கொக்கு ஏன் சோகமாக நடிப்பதாக மீன்களிடம் பொய் சொன்னது? கொக்கு மீன்களை எங்கே கொண்டு போய் தின்றது? கொக்கின் சூழ்ச்சியை யார் கண்டுபிடித்தது? கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.